அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். அன்பு thulam ராசி மற்றும் கடக ராசி, மகர ராசி, மிதுன ராசி, மீன ராசி அன்பர்களே, உங்க எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்குங்க இல்லையா? அது நடக்க போகுது. மாதத்துல 30 நாட்கள் இருக்கு. ஏதோ ஒரு நாள் சந்திராஷ்டம நாட்கள்ல நல்லா இருக்க நாமளும் ஒரே நேரத்துல ஒரே நாள்ல கீழே உட்காந்துருவோம். காரணம் என்னன்னா அந்த சரிவு. சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது என்னன்னா, சந்திரன் 8ஆம் பாவகமான அஷ்டமஸ்தானத்துல அமர்வதுதான் கோச்சார அடிப்படையில சந்திராஷ்டமம்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு நாள்ல நமக்கு நிறைய டவுன் வர மாதிரி இருக்கும்போது நமக்கு ஏன் ஒரு பாசிட்டிவான நாள் இருக்காது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒவ்வொரு மாதமும் நமக்குன்னு ஒரு பாசிட்டிவ் இண்டிவிஜுவலா இருக்கணும் இல்லையா? டிசம்பர் மாதத்துக்கான ஒரு பாசிட்டிவான நாளா இந்த நாளை நீங்க எடுத்துக்கலாம். இந்த நாள் நிச்சயமா இந்த 5 ராசிக்கும், அதாவது thulam, kadagam, magaram, mithunam, meenam, இந்த 5 ராசிக்குமே மாபெரும் வெற்றியையும் ஒரு முக்கியமான திருப்பு முனையையும், ஏன் இன்னும் சொல்ல போனா கோச்சார அடிப்படையில ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய நாளாவும் எதிரியை அழிக்கக்கூடிய நாளாவும், அதே நேரத்துல உங்களுக்கு புதுசா ஒரு விஷயத்த செய்யறதுக்கு உகந்த நாளாவும் இருக்கும். அது என்னைக்குன்னா 24/12/2023 இந்த தினம்தான் ஞாயிற்றுக்கிழமை. இது சாதாரண நாள் கிடையாது. வளர்பிறை பிரதோஷம், கிருத்திகை, இது இரண்டும் சேர்ந்த நாள். முக்கியமா துவாதசி திதியும் திரையோதசி திதியும் இணைந்த நாள் இது. ஞாயிறு அப்படின்னா சூரிய பகவான். முக்கியமா இந்த சூரியன் என்ன செய்வார்னு பாத்தீங்கன்னா பவர் அதிகமா உருவாக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். இந்த பவர் அதிகமா உருவாகக்கூடிய இந்த நாட்கள்ல இந்த 5 கிரகங்களும் வெற்றியடைய போது, இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் வெற்றி கிடைக்க போகுது. முக்கியமா சூரிய பகவான்கிறவர் தனுசுல இருக்கார் இந்த தினத்துல. அவருக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது. இந்த குரு பார்வை பெற்ற சூரியன் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்க போறார். என்னென்ன விதமான முன்னேற்றம், என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த நாளை எப்படி கரெக்டா பயன்படுத்திக்கணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவா முழுமையா கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. மொத்தம் 5 ராசி. இந்த 5 ராசிக்குமே சனி பகவானால பிரச்சனை இப்போ இருந்துகிட்டே இருக்கு. ஆனா சனி பகவான் நீதி அரசர் மாதிரி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்திருப்பார். மனசுல ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்திருப்பார். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி, அஷ்டமத்து சனி, 5 ஆண்டுகளா ஒண்ணுமே கிடையாது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லி மீள வேண்டாம், அவ்வளவு பிரச்சனை.
thulam பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி முடிச்சுட்டு வந்து அடுத்து இப்போ அஷ்டாஷ்டம சனியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அது நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். திருமண வாழ்க்கையை கிட்டத்தட்ட உடைச்சிருக்கும். அதே மாதிரி மகர ராசி, மகரத்துக்கு ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும்னு பார்த்தா உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் அனுபவிக்காத சில பிரச்சனைகளை உங்களுக்கு அனுபவிக்க வச்சிருக்கும். அடுத்து மீன ராசி, இவங்க வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒடிஞ்சு போயிருப்பாங்க. என்ன காரணம்னா சனி பகவானை தாண்டி ராகு பகவான் குடும்பத்துல ஒரு ஆட்டத்தை உருவாக்கி இருப்பார். குடும்பஸ்தானத்துல இருந்த குரு பகவானுடைய பவரை குறைச்சி ராகு நிறைய வேலைகளை உங்களுக்கு பார்த்திருப்பார். அதே நேரத்துல ராகு பகவான் உங்க இயலாமைங்கிறத அதிகரித்திருப்பார். ஒரு விஷயம் தெரிஞ்சு நடந்திருக்கும், ஆனா அதை உங்களால தடுக்க முடியாது, பேசவும் முடியாது. அவ்வளவு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருப்பார். இப்படி 5 ராசிக்காரங்களும் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சிறப்பு நாளா இந்த நாள் இருக்க போகுது. இந்த நாளில் மாணவர்களுக்கு உங்க படிப்பு நல்லா வரல, உங்களால படிக்க முடியல, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல, டெவலப் ஆக முடியல அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த நாளை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்க ராசி என்ன, உங்க நட்சத்திரம் என்னங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த கடவுள் பெஸ்ட் கடவுளோ அந்த கோவில்ல இந்த தினத்துல போய் நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க படிப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்பு, நீங்க கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்றீங்க, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்றீங்க, இல்ல ஒரு வேலைக்கு போறதுக்கு ரெஸ்யூம் இப்பதான் ரெடி பண்ண போறீங்க அப்படின்னா இந்த நாள்ல அதை செஞ்சீங்கன்னா புதிய உத்வேகம் நிச்சயமா கிடைக்கும். அடுத்து வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புங்கிறது ஒரு புதிராவே வேலை வாய்ப்புங்கிறது இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை இந்த நாள் ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா நல்ல திருப்புமுனை உங்களுக்கு ஏற்படும். ரெஃபரன்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா இந்த தினத்துல போய் நீங்க கேட்டீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப தெம்பாவும் ரொம்ப பெஸ்டாவும் இருக்கும்னே சொல்லலாம். முக்கியமா உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய நாளா இந்த நாள் நிச்சயமா அமையும் அப்படின்னு தைரியமா சொல்லலாம். முக்கியமா இந்த நாள்ல திருப்பு முனை பாசிட்டிவானதா மட்டும்தான் இருக்கும். அடுத்து திருமணம். நீங்க நிறைய ஜாதகம் பார்த்துட்டீங்க, நிறைய பொண்ணு பார்த்துட்டீங்க, திருமணம்ங்கிறதே நடக்கல அப்படின்னா இந்த நாள்ல உங்க ஜாதகத்துக்குண்டான பரிகாரங்களை நீங்க செஞ்சீங்கன்னா திருமண யோகம் முழுவதுமா குரு பலன்கிறது நிச்சயமா இந்த காலகட்டத்துல இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் 17 நட்சத்திரக்காரங்களுக்கும் நிச்சயமா கிடைக்கும். அடுத்து கடைசி ஒரு விஷயம், குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம்ங்கிறதுக்கான அமைப்பு இல்லாத ஒவ்வொருவரும் உங்க சுயஜாதகத்தின்படி இந்த நாளில் பரிகாரம் செஞ்சா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். முருகப்பெருமான வணங்கி வந்தா பொருளாதாரம், கடன் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல மாற்றம்ங்கிறது இந்த மாதத்துல நிச்சயமா ஏற்படும். ஏன்னா கிருத்திகை சூரிய பகவானுடைய நட்சத்திரம் இது. பிரதோஷம் சிவபெருமானுடைய அம்சம் பொருந்திய அமைப்பு கொண்ட நாள் இது. இந்த மூன்றும் சேர்ந்து வரும்போது திரையோதசி திதியும் சேர்ந்து வருது இல்லையா? இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல வெற்றிங்கிற விஷயம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா மார்கழி தனுர் மாதம். இந்த தனுர் மாதத்துல நினைத்ததை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சூரிய பகவான் இருக்கார். ஏன்னா கால புருஷ தத்துவத்தின்படி 9வது ராசி dhanusu ராசி, பாக்கியஸ்தானம் இது. பாக்கியஸ்தானத்துக்கு சூரிய பகவான் செல்லும் போது ஒரு நல்ல நாளா அமையும் போது அந்த நாள்ல நம்ம வேண்டியதும் சரி, ஆசைப்பட்டதும் சரி, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்த நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பார். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை தரக்கூடிய நாள் இது. நீங்க எந்த விஷயம் முதல் முதலா செஞ்சாலும் சரி, எந்த விஷயத்திலையும் தடங்கல்கள் ஏற்பட்டாலும் சரி, ஒரு நிவர்த்தி, ஒரு சொல்யூஷன் ஒரு பிரச்சனைக்கு வேணும், என் பிரச்சனை தீருமா அப்படின்னு ஒரு நாள் வராதா அப்படின்னு நான் காத்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு இந்த நாள் பெஸ்டான நாள். யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நிச்சயமா இந்த 5 ராசிக்காரங்க ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். நீங்க புதுசா ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, அந்த வீடு எழும்பவே இல்லை, பாதியில நிக்குது, அந்த வீட்டுல நிறைய பிரச்சனைகள் வருது, கட்டி முடிக்க முடியல அப்படின்னா இந்த நாள்ல நீங்க வாஸ்து பூஜை பண்ணி பாருங்களேன், நிச்சயமா நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த நாள்ல வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, வீடு சம்பந்தப்பட்ட பிரிவினையால குடும்பம் பிரிஞ்சு இருக்கவங்க, இன்னமும் சொல்ல போனா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளிலிருந்து பிரிஞ்சு இருக்கவங்க, இந்த நாள்ல உங்க ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய அமைப்பு உண்டாகும். இந்த நாள்ல புதிய உத்வேகம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் அவ்வளவு தீர்க்கமா உண்டு. ஏன்னா மீன ராசிங்கிறது குரு பகவானுடைய ராசி, மகரம் சனி பகவானுடைய ராசி, துலாம் ராசி சுக்கிர பகவானுடைய ராசி, கடகம் சந்திர பகவானுடைய ராசி, mithunam புதனுடைய ராசி. இப்படி 5 ராசிகளுமே அதில் உள்ள 17 நட்சத்திரங்களும் இந்த ஒரு நாளில் பலம் பெறும்போது இந்த ஒரு நாளை நம்ம தவற விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்காக. இந்த பதிவின் மூலமா உங்க வாழ்க்கை சிறப்பாகணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். கிருத்திகை மெயினா இந்த நாள்ல வருவதனால முருகப்பெருமான வணங்கினா இந்த 5 ராசிக்காரங்களுக்கும் வெற்றி உண்டு. அதோட உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்கோ நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க சுயஜாதகம் எடுத்துக்கோங்க. என்னென்ன கிரகங்கள் உங்க சுயஜாதகத்துல பிரச்சனை கொடுக்குதோ அந்த கிரகங்களுக்கு இந்த தினத்துல நீங்க பரிகாரம் பண்ணுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையான நாளாவும் வெற்றி தரக்கூடிய நாளாவும், இன்னமும் சொல்ல போனா வெற்றிக்கான அடிக்கல் நாட்டக்கூடிய நாளாவும் நிச்சயமா இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.